யார் தரித்திரன்? சோத்துக்கு வழி இல்லாதவனா? வீடு இல்லாதவனா? இல்லாதவனா? யாசகம் கேட்கிறவனா? இல்ல, இயேசு இல்லாதவன் தரித்திரன். அதற்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி தேவன் மிகப்பெரிய ஒரு பொறுப்பை நம்ம கையில இந்த நாளில் வைக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? என்னையும் அவிதமாய் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். யாருக்கெல்லாம் சுவிசேஷம் சொல்றீங்களோ அவர்களுக்கெல்லாம் முதலாவது சொல்ல வேண்டியது, இயேசு எதுக்கு உனக்கு தேவை என்பதை நீங்க சொல்லும்போது, இந்த உலக வாழ்க்கை நிலையில்லாதது, இது வேகமா என்ன செஞ்சிடும், அது போயிடும். வேதம் சொல்லுது, மனுஷன் வேஷமாகவே என்ன செய்கிறான், திரிகிறான், விருதாவாக சஞ்சலப்படான், ஆஸ்தியை சேர்க்கிறான், யாரதை வாரிக்கொள்வான் என்று அறியாதிருக்கிறான். எனவே இந்த வாழ்க்கைக்கு பின்பதாக ஒரு நித்திய வாழ்க்கை இருக்கிறது, அது பரலோக வாழ்க்கை. அது இயேசுசாமி உனக்கு என்ன தராரு, இலவசமாய் தருகிறார் என்று சொல்லி இந்த தரித்திரராய் இருக்கிற இவர்களுக்கு நீங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்கணும்.